சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதினேழு வெள்ளிக்கிழமை, ஒன்பதாம் வளர்பிறை காலை பதினோரு மணி வரை பூரம் விண்மீன் இரவு பதினொன்றரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி நாற்பத்தி நாலாவது திருக்குறள். சிறுகாப்பின் பேரிடத்ததாகி உருவகை ஊக்கம் அழிப்பது அரண். வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு நான்காம் திருமுறை. அண்டமாரமரர் கோமான் ஆதியும் அண்ணல் பாதம் கொண்டவன் குறிப்பினாலே கூப்பினான் தாபரத்தை கண்டவன் தாதை வாய்வான் காலர எரியக் கண்டு சண்டியற்கருள்கள் செய்த தலைவராப்பாடியாரே. வெள்ளிக்கிழமை ஆறாம் திருமுறை திரு கஞ்சனூர். தொண்டர்குழாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர்மழுவாட்படையானை சுழிவான் கங்கை தென்திரைகள் பொருதிலி செஞ்சடையினானை செக்கர்வானொழியானை சேராதின்னிப் பண்டமரர் கொண்டுகந்த வேள்வியெல்லாம் பால்வடுத்து தலையறுத்து பற்கள் கொண்ட கண்டகனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. அமர்நீதி நாயனார், ராமதேவர், ஆண்டாள் நாச்சியார், அருணந்தி சிவம், குமாரதேவடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திரு கஞ்சனூர், நாலூர், திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. வேடம் சூழ்கொள்க ஈர் வேண்டி நீண்ட வெண்திங்கள் ஓடம் சூழ்கங்கேயும் உச்சி வைத்தீர் தலைச்சங்கை கூடம் சூழ் மண்டபமும் குழாய வாசல் கொடி தோன்றும் மாடம் சூழ் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. அவிரோத உந்தியார் எண்பத்தி நாலு. ஆதீனப்பணுவல். எத்தேவை நாமின்று செய்தாய் அதைத் தொழு சத்திய பத்தியால் உந்தீவர தனு ஆதியைக் கொடுத்து உந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்து அந்தாதி. அருள்நலம் எய்திட ஆட்சி மோகத்தை பொருளை போகத்தை புன்மை என உணர் தெருள் நிறை குமார தேவரை ஆட்கொண்டு பெருந்துறவினை உறப்பினிய ஞானியே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.